மகாபெரியவா சரணம். நாம் எத்தனையோ புராணங்களை கேட்கிறோம், படிக்கிறோம், தினமும் எத்தனையோ வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்குறோம். இந்த ஸ்லோகம் கற்றுக்குறோம், அந்த ஸ்லோகம் கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அர்த்தங்களையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக எத்தனையோ வசதிகள் வந்துவிட்டன. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இத்தனையும் நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் அந்த நம்பிக்கை நம்மிடம் வந்துவிட்டதா? இறைவன் மீது பூர்ணமான நம்பிக்கை நமக்கு வந்துவிட்டதா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதாங்க. அப்படி பூரணமான நம்பிக்கை வந்திருந்தால் நமக்கு இந்த மாதிரி பிரார்த்தனைன்னு வச்சு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணவே மாட்டோமே. அழகாக இறைவன்கிட்ட போவோம், கோயிலுக்கு போகணுமா, வீட்டுக்கு போகணுமா, அழகாக எங்கே செஞ்சாலும் அந்த பூஜையை அழகாக பண்ணுவோம். அவனுக்கு நாம் அலங்காரம் செய்து அவனுக்கு இந்த ஹாரத்தை காண்பிக்கிறேன், அவனுக்கு நான் பிரசாதம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்வுலையே நாம் எல்லாம் செய்வோம். ஆனால் அங்கே முக்கியமான விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அப்போ இரண்டுக்கும் என்ன முரண்பாடு அதிகமாக இருக்கே, இவ்வளோ விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அப்புறம் ஏன் இப்படி நம்ம ஒரு பிரார்த்தனைங்கிற ஒரு விஷயம் வச்சுக்கிறோம்? அப்போ நம்மக்கிட்ட என்ன விஷயம் கிடையாது, கடவுள் மேலே நம்பிக்கை நம்மளுக்கு குறைவாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அது இருக்கத்தான் செய்கிறது. அழகாக சொல்லுவாங்க, ஒருத்தருக்குமே தெரியாதவங்களுக்கு கூட அந்த ஞானத்தை கொண்டு வந்து விட முடியும். ஆனால் கொஞ்சம் அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நம்மளுக்கு ஒரு நினைவு இருக்கும் பாருங்க. அந்த எண்ணத்தோடு இருக்கும் பொழுது இந்த ஞானத்தை கொண்டு வருவது மிகவும் கடினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சொல்வதற்கு ஒரு அழகான ஒரு கதை இருக்கு. கடவுளினுடைய புகழை பாடி அதையே தொழிலாக செஞ்சுட்டு இருக்கவங்கள பாகவதர்கள் நம்ம சொல்றோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒரு கதையை சொல்லுவாங்க, கடவுளினுடைய கதையை சொல்லி அதை பிரவச்சனம் பண்ணி அதில் அவங்களுக்கு என்ன சம்பாத்தியம் வருதோ அதை வச்சு அவங்க ஜீவனம் நடத்துவாங்க. அப்படித்தான் அன்னைக்கு பாகவதத்தோட கதையை வந்து ஒருத்தங்க வந்து வீட்டில் பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னு பார்த்து அந்த வீட்டுக்கு ஒரு திருடன் வந்துட்டாருங்க. திருடன் வந்து திருட வரணும்னு வர்றாரு. ஆனால் வேற வழி இல்லை, அங்கே மூலையில தான் மறைஞ்சாகணும், எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தான் திருட முடியும். அதனால வேற வழியே இல்லாமல் பிரவச்சனத்தை கேட்டுட்டு இருக்காரு. இப்போ அந்த திருடனுக்கு ஏதாச்சும் கடவுளை பற்றி தெரியுமானா ஒன்றுமே தெரியாதுங்க. அவனுடைய ஹிருதயத்துல ஒன்றுமே கிடையாது, அப்படி பிளாங்கா இருக்கு. இப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம என்ன சொல்றோமோ அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த விஷயம் இப்போ இங்கே நடக்குது. இப்போ ஸ்ரீமத் பாகவதம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீமத் பாகவதம்னு அவங்க எனக்கு தெரியும், இந்த கிளாஸ் போயிருக்கேன், அந்த கிளாஸ் போயிருக்கேன், எனக்கு இதில் எத்தனை ஸ்லோகம் தெரியும், அத்தனை ஸ்லோகம் தெரியும், கிருஷ்ணர் இதை சொன்னார் அதை சொன்னாருன்னு அப்படியே நம்ம மட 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 மடன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த திருடனுக்கு எதுவுமே தெரியாதுங்க. இப்போ அவர் சொல்றார், ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கதைகள், மாய நிலைகள் இதெல்லாம் நிறைய இருக்கக்கூடிய விஷயம் நம்மளுக்கு தெரியும். அப்போ வந்து திருடன் என்ன பண்றாரு, இன்னைக்கு இந்த கதையை கேட்கணும்னு அவருக்கு கிருஷ்ணர் வந்து வச்சிருக்காரு. அதாவது கடவுள் நினைச்சிட்டாரு அப்படின்னா எவ்வளவு கெட்டவனாக இருந்தால் கூட அவன் நினைத்த மாத்திரத்தில் அவனை நல்லவனாக மாற்றிவிட முடியும். அதுக்கு கடவுளுடைய அருள் தான் நமக்கு வேணும். அப்ப இன்னைக்கு கிருஷ்ணனுடைய பார்வை இவன் மேல் பட்டு விட்டது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன் அப்படின்னா இத்தனை நாள் கதை கேட்காதவன் இன்னைக்கு நின்று திருடுறதுக்காக ஒரு பாகவதர் வீட்டுக்கு வந்துட்டு அங்க நின்று கதை கேட்கிறான் அப்படின்னா அப்ப கிருஷ்ணனுடைய பார்வை உண்மையில பட்டுருச்சுன்னு தானே அர்த்தம். சரி, இப்ப என்ன லீலை சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, பாகவதர் என்ன பண்றாரு, பாலகிருஷ்ணனை பத்தி அழகா சொல்றாரு. பாலகிருஷ்ணன் சொன்னோடனே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? அவன் அழகா அணிந்திருக்கக்கூடிய வஸ்திரங்கள், ஆபரணங்கள், அவனுடைய அலங்காரம், இதெல்லாம் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இப்ப பாலகிருஷ்ணர் சொல்ற அந்த ஆபரணங்களை பத்தி வரிசையா சொல்லிட்டே இருக்காரு. இங்க நிக்கிறது யாரு? திருடன். திருடனுக்கு வந்து என்ன தெரியும்? இப்ப அந்த ஆபரணங்கள் மட்டும்தான் அவன் அப்படியே காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. இப்ப என்ன பண்றாங்க, அந்த கதைக்குள்ள வராங்க. கிருஷ்ணரை வந்து பசுக்களோட அனுப்புறதுக்கு முன்னாடி தாயார் யசோதா என்ன பண்ணுவாங்களாம், இந்த நகைகள் எல்லாம் போட்டு விட்டு அனுப்புறாங்களாம். இப்ப இதை கேட்டோன்னே திருடனுக்கு ஒரே பரவசம். ஆகா, இவ்வளவு நகையா, அந்த பையன் யாருன்னு தெரியல, எப்படியாச்சும் அவனை பிடிச்சு அந்த நகையை பூரா நம்ம தூக்கிட்டு வந்துடணும். தினமும் சின்ன சின்ன பொருளா திருடி திருடி அப்பா முடியல, இன்னைக்கு போதும் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நினப்பு வந்துச்சு. பிரவச்சனம் முடியட்டும், எப்படி அந்த பாகவதரை பிடிச்சி கேட்போம், அந்த பையன் எங்கே தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு போய் திருட போகிறோம் அப்படின்னு முடிவோடு நிற்கிறான். சரின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சிச்சு. பாகவதர் ஆஹா இன்னைக்கு முடிஞ்சிச்சு, நல்ல வருமானம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்ப இவன் என்ன பண்றான், பாகவதர் நின்னு வழிமறிக்கிறான். அவருக்கு ஒரே பயம், ஆஹா இன்னைக்கு பிரவச்சனம் வந்த ரூபாயை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஜீவனம் பண்ணலான்னு பார்த்தா அதையும் போயிடும் போல இருக்கே, இந்த தட்சணையை கூட கொடுக்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்கிட்ட ஒண்ணுமே இல்லைப்பா அப்படின்னு சொன்னோடனே, அட இல்லை சாமி, உன்கிட்ட இருக்கிறது எனக்கு எதுவும் வேணாம், நீ என்னையும் சொன்னியே இந்த மாடு மேய்க்கக்கூடிய ஒரு பையன் அவன் போட்டிருக்க அந்த ஆபரணம் நகையெல்லாம் சொன்னியே, அந்த விவரம் எனக்கு கொஞ்சம் வேணும் சொல்றியா அப்படின்னு கேட்டோன்னே அடுத்தது ஒரு கேள்வியை சொல்லிட்டேன், என்ன அந்த இடத்துக்கு நீ கூட்டு போகணும் அப்படின்னு சொன்னா பாகவதற்கு ஒரே குழப்பம். இது என்னடா அது எப்பவோ நடந்த விஷயத்த நம்ம சொல்றோம், இவன் இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை, யமுனை நதிக்கரைக்கு போ, அங்க பிருந்தாவனம்னு ஒரு நகரம் இருக்கு, அங்க பச்சை பசேல் புல்வெளி நேரத்துல காலையில வருவான் அப்படின்னு சொல்லிட்டார். அதே சமயம் இன்னொன்னு என்ன சொல்றாரு, அவன் எப்படி இருக்கான்னு அதையும் தெரிஞ்சுக்கணும், அடையாளம் தெரியணும்ல, நிறைய பேர் வருவாங்க, அதுக்கு உனக்கு அடையாளம் தெரியும். அவன் அப்படியே பார்த்தா மேகத்தை அந்த நிறம் எப்படி தெரியும், நீல வர்ணமா இருக்கும்னு, அதே மாதிரி கையில புல்லாங்குழல் வச்சிருப்பான், அப்படியே பட்டாடை எல்லாம் போட்டிருப்பான். நான் வர்ணித்த நகைகள் எல்லாமே அந்த நீல வர்ண பாலகன் போட்டுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சு முடிச்சிட்டார். இப்ப இந்த இடத்துல என்ன பண்ற, திருடன் மனதில் நம்பிக்கை, அதாவது கண்ணன் என்ற ஒருவன் இருக்கிறான், அவனை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனா இத்தனை நாளா பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்க அந்த பாகவதர் மனசுல அந்த நம்பிக்கை வந்துச்சானா கிடையாது. அந்த பாகவதம்ங்கிறது ஒரு கதை, அந்த கதையில இருக்கிறத நம்ம சொல்றோம், அவ்வளவு மட்டும்தான் அவர் நம்பி சொல்லிட்டு இருக்காரு. சரி, இப்ப திருடன் என்ன பண்றான், அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சிட்டு ஒரு மரத்து மேலே உட்காந்துருக்காரு. சரி வரட்டும் கிருஷ்ணன் வரட்டும், அது வரைக்கும் நம்ம உட்காந்துருப்போம். காலையில் பொழுது விடிஞ்சிருச்சு. அப்படியே காற்றுல அந்த புல்லாங்குழலோட இசை அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. ஆஹா, இந்த இசை வந்துருச்சுன்னா, அந்த ஓசை வந்துருச்சுன்னா அப்பா கிருஷ்ணன் வந்துட்டான் அப்படின்னு நினச்சிட்டு திருடன் என்ன பண்ணுறான், மரத்துலேருந்து கீழே இறங்குறான். கிருஷ்ணனை பக்கத்தில் போகிறான். அந்த பாலகிருஷ்ணனோட அழகான ரூபத்தை பார்த்தோன்னே இதுவரைக்கும் அவன் செய்யாத ஒரு செயலை செய்கிறான். என்ன செய்கிறான்? தன்னை மறந்து தன்னுடைய கைகளை கூப்பி வணங்கி நிற்கிறான். அது மட்டும் கிடையாது, அவனையும் அறியாமல் ஆனந்த கண்ணீர் அவன் கண்களில் இருந்து வழிந்தது. இப்போ இந்த ஆனந்த கண்ணீர் வர்றதுக்கு என்ன காரணம்னு அவனுக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆனந்த கண்ணீர் அவன் உள்ளத்திலிருந்து வந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த அழகான பையனை போய் எந்த அம்மா இப்படி அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ஆச்சரியம். இவ்வளவு அழகான பையனை மாடு வைக்கவா அனுப்புவாங்க, அந்த அம்மாவுக்கு கல்ல மனசு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். கண்ணை மாத்தாம அப்படியே கண்ணை சிமிட்டாம பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்க்க பார்க்க அவனுக்குள் ஒரு மாற்றம். அவன் கிருஷ்ணனை நெருங்குறான். நெருங்கினோடனே நில் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனோட கையை பிடிச்சான். பிடித்த மறுகணமே நம்ம எதற்கெல்லாம் அப்படியே ஏங்கி கொண்டு இருக்கிறோமோ அந்த விஷயம் அங்கே நடந்தது. அவனுடைய பழைய கர்மாக்கள் எல்லாம் பஞ்சு மூட்டை நெருப்பில் எரிவது போல் எரிந்து விட்டன. எப்ப கிருஷ்ணனை நெருங்கி முதல்ல என்ன பண்ணா, அதட்டுனா இல்லையா, இப்ப அமைதியா கேட்குறான், யார் நீ அப்படின்னு கேட்குறான். கிருஷ்ணர் உன்னை பார்த்துட்டு உண்மையே தெரியாது, உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே என் கையை விட்டுறியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அந்த திருடனுக்கு பயங்கரமான அவமானம். ஐயோ, என்னோட கெட்ட என்னோட முகத்துல பிரதிபலிக்கிறது போல இருக்கு, அதனால நீ பயந்துக்கிற, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது, நான் உன்னை விட்டுறணும் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாத அப்படின்னு சொல்றான். இந்த கண்ணன் தான் குறும்புக்கார கண்ணனாச்சு. அவன் திருடன்கிட்ட என்ன பண்றாரு அப்படின்னா, நீ எதுக்கு வந்திருக்க அப்படின்னு ஒருத்தர் ஞாபகப்படுத்துறாரு. நீ நினைச்ச மாதிரி ஏதோ இந்த நகையெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றான். திருடனுக்கு ஒரே குழப்பம். ஏன்னா இப்போ அவனுடைய மனசுல அந்த ஆசைகள் எல்லாமே போயிடுச்சுங்க. திருடனும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கூட போயிடுச்சு. எல்லா ஆபரணம் கொடுத்துட்டா உங்க அம்மா உன்னை கோபிச்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கிருஷ்ணர் சொன்னாராம், அதை பத்தி நீ கவலைப்படாத, என்கிட்ட நிறைய நகையெல்லாம் இருக்கு, நான் உன்னை விட பெரிய திருடன். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே சின்ன விஷயம். என்ன வித்தியாசம் அப்படின்னா, நான் எவ்வளவு திருடினாலும் யாரும் என்னை பற்றி புகார் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் எப்படி தெரியுமா அனுப்பாங்க, சித்த சோரா அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கே தெரியாம உன்கிட்ட இருக்கக்கூடிய பழைய நகை உங்ககிட்ட இருக்கு பாரு, அதை நான் இப்போ எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய உள்ளம், அதுதான் சித்தம், அதனால தான் அவருக்கு சித்த சோரா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் எடுத்துட்டு போறேன்னு சொன்ன உடனே அந்த மாயக்கிருஷ்ணன் அந்த திருடனோட கண் பார்வையிலேருந்து மறைஞ்சிட்டார். திருடனுக்கா ஒரே சந்தோஷம், அதே மாதிரி அவனுக்கு ஒரு ஆச்சரியம், இவ்வளவு நகையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தோல்ல தொங்கிட்டு இருக்கா, அது தூக்கிட்டு போறான். நேரா எங்க போறான்? அந்த பாகவதர் வீட்டுக்கு போய் நடந்தது எல்லாம் சொல்றான். இப்ப பாகவதற்கு ஒரே பயம். திருடனை வீட்டுக்குள்ள கூட்டு போய் பைய திறந்து பார்த்தா அவர் சொன்ன மாதிரி பாகவதம் கதையில அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதே நகையெல்லாம் இருக்கு. அப்படியே இவர் கண்ணில் இப்ப ஆனந்த கண்ணீர் வருது. பாகவதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என்ன அப்படியே இந்த கிருஷ்ணரை பார்த்தல, அந்த இடத்துக்கு என்னோட கூட்டிட்டு போறியா அப்படின்னு கேட்குறான். திருடனும் ஒத்துக்கிறான். சரிங்க, நான் முன்னாடி முதல் நாள் போனேன் இல்லையா, அதே இடத்துக்கு உங்களை கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அங்கே பாருங்க இந்த அதோ அங்கே வர்றேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் பாகவதர் கண்களுக்கு ஒன்றுமே தெரியல. அவருக்கு ஒரே ஏமாற்றம். என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, மாயக்கண்ணா, ஒரு திருடனுக்கு நீ தரிசனம் கொடுத்த, ஆனால் எனக்கு ஏன் நீ தரிசனம் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்ட உடனே கிருஷ்ணர் என்ன தெரியுமா சொல்றாரு, நீ வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை ஒரு கதை மாதிரி படிக்கிற, ஆனால் திருடன் என்ன தெரியுமா பண்ணா, நீ சொன்னதை நம்பி என்னத்தே உண்மையாக வந்தான். அப்ப யார் என்கிட்ட பூரண நம்பிக்கை வச்சு சரணாகதி பண்றாங்களோ அவங்களுக்கு தான் நான் தரிசனம் கொடுப்பேன்னு சொன்னாராம். இப்ப நமக்கு புரியுதாங்க நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது புரியுதா? கதைகள் போலத்தான் நாம் கேட்கிறோமே ஒழிய உண்மையாகவே இது இறைவன் நடத்திய லீலை அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம படிக்கிறோமா அப்படின்னா கிடையாது. சொல்லுவாங்க, ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் படிக்கும் பொழுது எல்லோரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதை கதை மாதிரி படிப்பாங்க. ஆனால் அந்த பக்தியில் இருப்பவர்கள் அப்படியே அழுதுகிட்டே படிப்பாங்களாம். சீதையனுடைய சோகத்தை சொல்லும் பொழுதும் ராமனுடைய சோகத்தை சொல்லும் பொழுதும் அவர்கள் கண்களில் கண்ணீர் பெருகி கொண்டே இருக்குமா. அப்படி படிப்பது தான் பக்தி. நம்ம என்ன பண்றோம், கதை மாதிரி படிக்கிறோம், அது அப்படியே அது கதையை நினைச்சிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்றோம். ஆனால் உண்மையில் இறைவன் எங்கும் இருக்கிறான். இப்பொழுது கூட நம் கண்முன் தான் இருக்கிறான். ஆனால் நமக்கு தெரிவதற்கு இன்னும் அந்த ஞானம் வரவில்லை. அவனை நினைத்து பிரார்த்திப்போம். கண்டிப்பாக அவனும் நம் கண்களுக்கு தெரிவான், காட்சியும் தருவான். மகாபெரியவாச்சரணம்.